தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். தாங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். சரி, அதாவது தேர்தல் வருவதற்கு இன்னும் ஏறக்குறைய ஒரு ஒரு வருஷம் இருக்குது.
ஆமாம் ஆமாம்
ஒரு வருஷம் முடிஞ்சதுக்கு பின்பாக தான் நம்ம தேர்தல் கமிஷன் தமிழ்நாட்டுக்கு இத்தனாம் தேதி எலெக்ஷனுப்பா அப்படின்ற மாதிரி அறிவிப்புகள் வந்து வெளியிடுவாங்க.
ஆ ஆமாம்.
ஆனால் அதுக்குள்ளாவே சமூக வலைத்தளங்களில் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கு ஒரு செய்தி.
என்ன செய்தி?
விடுதலை சிறுத்தை கட்சி சம்மந்தமாக தான் அந்த செய்தி பயங்கரமாக வைரலாக போய்க்கிருக்கு.
எப்பயுமே பரபரப்பாக தான் இருக்கு.
ஆமாம், இன்னும் தொகுதி பங்கீடுகள் பேசலை, எத்தனை தொகுதின்னு பேசலை, எந்தெந்த தொகுதி விடுதலை சிறுத்தை கட்சி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இன்னும் பேசலை.
ம்
ஆனாலும் கூட சமூக வலைத்தளங்களில் ஒரு பர்டிகுலராக ஒரு தொகுதியை மென்ஷன் பண்ணி இந்த தொகுதி விடுதலை சிறுத்தை கட்சிக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தளங்கள் நிறையா பேர் எழுதியிருக்காங்க.
ம் ம்
அது மட்டும் கிடையாது, நிறைய அரசியல் விமர்சகர்கள் இருப்பாங்க தெரியுமா, அவங்களும் கூட அந்த தொகுதியை வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்
லைட் லைட்டாக அங்கங்கே அடிபட ஆரம்பிச்சிருக்கு.
ம்
ஸோ அந்த தொகுதி எந்த தொகுதி அப்படின்றத இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அந்த தொகுதி விடுதலை சிறுத்தை கட்சிக்கு கிடைக்குமா அப்படின்றதையும் கூட பார்க்க போகிறோம்.
ம்
அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்றதையும் கூட இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர்கள் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், அந்த தொகுதி எந்த தொகுதி அப்படின்ற மாதிரி உங்களால் ஏதாச்சும் கணிக்க முடியுதா?
ம் ஏதாவது ஒரு குழு கொடுங்களேன்.
க்ளூ தானே?
ம்
சரி, அதாவது தமிழ் மொழி ரொம்ப சிறப்பாக வளர்ந்த ஒரு இடம். தமிழ் மொழி வந்து செழுமையாக வளர்ந்ததற்கு முக்கியமான காரணமே இந்த நகரம் தான்.
ம்
அந்த நகரத்திலிருந்து தான் ஒரு தொகுதி விடுதலை சிறுத்தை கட்சிக்கு கிடைக்க போகுது அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தளங்களை பேசிக்கிருக்காங்க. இந்த க்ளூ ஓகேவா?
நெட் நெற்றிக்கரன் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று சொன்ன நக்கீரர் தோன்றிய மண் எது?
குற்றம் குற்றமே. ஆமாம், எங்கேருந்து சொன்னார்?
மதுரை மண்.
மதுரை மண். ஆமாம், ஸோ மதுரையிலேருந்து தான் ஒரு தொகுதி கிடைக்க போகுது அப்படின்ற மாதிரி செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றது.
ம்
சரி, மதுரையில் நிறையா தொகுதிகள் இருக்குது. அந்த மதுரையில் வந்து எந்த தொகுதி குடி கொடுக்க போகிறாங்கன்ற மாதிரி ஒரு கிளாரிட்டி.
ம் இப்போ விடுதலை சிறுத்தைகள் வந்து எந்த தொகுதியை வந்து காயின் பண்றாங்க அப்படின்னு நீங்க கேட்குறீங்க.
ஆமாம், நான் சொல்லலைங்க, சமூக வலைத்தளங்கள் பேசிக்கிருக்காங்க, அரசியல் விமர்சகர்கள் பேசிக்கிருக்கிறாங்க.
இப்போ நான் தமிழகத்திலே பார்த்தோம்னா ஒரு சிறந்த பேரரசன், சிறந்த மன்னன் அப்படின்னு சொல்லக்கூடியது யாரை சொல்லுவோம்?
ம், சோழன் சொல்லுவோம்.
சோழ பேரரசன் சொல்லுவோம்.
ஆமாம். ம்
சோழனுக்கு வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அவருக்கு பேர் என்ன பேர் வச்சு அழைச்சாங்க தெரியுமா?
ம் சொல்லுங்க நீங்களே.
நானே சொல்லிடவா?
ஆமாம், அவங்க ஹிஸ்டரியில் கொஞ்சம் வீக்கு.
அதாவது வந்து அதாவது கரிகால வளவன் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை கரிகால சோழன் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை கரிகால் வளவன் என்கின்ற பெருவளத்தான் என்கின்ற சொல்லுவாங்க.
சரி. ஆ. ம் ம் சரி. ஆ ஆ
இவர் வந்து சிறப்பாக செயல்பட்டது தான் வந்து என்ன பண்றாங்கன்னா திருமாவளவன் அப்படின்னு ஒரு புலவர் பாட்டு பாடுறாரு.
ம் பேர் கொடுக்குறாங்க. சரி சரி, சோழன் என்று பொருள்.
திருமா என்றால் அரசன் என்று பொருள், வளவன் என்றால் சோழன் என்று பொருள். அப்ப சோழ நாட்டை ஆளுகின்ற அரசன் என்று பொருள்.
ஆமாம்.
இந்த சோழன் மதுரை மண்ணுக்கு எப்ப வருது வந்தாரோ அந்த பகுதி வந்து சோழன் வந்தான் அப்படின்னு மாறுச்சு அப்படின்னு மாறுச்சு சோழ வந்தான் மாறுச்சு.
ம் சோழன் வந்தான், அதனாலதான் வந்து சோழ வந்தான் சொல்றாங்க. ஸோ சோழவந்தான் தொகுதியை தான் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு கொடுக்க போறாங்க அப்படின்ற
ஆமா, சோழ வந்தான் அப்படின்றது திருமாவளவன் வந்தான் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். ஓகே ஓகே.
ஆமா.
ஸோ சோழவந்தான் தொகுதியை தான் விடுதலை சிறுத்தை கட்சியும் காயின் பண்ணிக்கிருக்காங்க அப்படின்ற மாதிரி செய்திகள் சொல்லப்படுகின்றது.
ம்
அதே வேளை சோழவந்தான் தொகுதியை விடுதலை சிறுத்தை கட்சிக்கு கொடுத்தாங்கன்னா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தளங்களை பேசிக்கிருக்காங்க. அரசியல் விமர்சகரும் கூட பேசிக்கிருக்காங்க. நம்ம ம்
தோழர், அடிச்சு அடிச்சு சொல்றேன், சோழவந்தான் தொகுதி விடுதலை சிறுத்தை கொடுத்தால் கண்டிப்பாக திமுக கூட்டணியில கண்டிப்பாக கொடுத்தாங்கன்னா இருபத்தையாயிரம் வாட் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம் ம் கண்டிப்பாக.
ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டு இல்ல, இருபத்தி ஐயாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எழுதி வச்சுங்க இன்னைக்கு.
ம் அதுக்கான ஆதாரங்கள் என்று பார்க்கின்ற பொழுது விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய அரசியல் வளர்ச்சி என்பது கடந்த பதினைந்து ஆண்டுகாலமாக அபரிவிதமான வளர்ச்சி. ஸோ விடுதலை சிறுத்தை கட்சி வந்து எந்த பக்கம் கூட்டணியில் இருக்கிறாங்களோ அந்த கட்சி தான் வெற்றி பெறும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் வந்து உருவாயிருக்குது.
அப்போ ஏறக்குறைய மூன்று தேர்தல் அப்படிதான் நகர்ந்திருக்கு.
இது நம்ம சொல்லலை, நிறையா சமூக வலைத்தளங்கள் நீங்களும் பார்த்துருப்பீங்க.
ஆமா, ஆமா,
நிறைய அரசியல் விமர்சகர்களும் கூட விடுதலை சிறுத்தை கட்சி எந்த கட்சியில் கூட்டணி வைக்கிறாங்களோ, அங்கம் வைக்கிறாங்களோ அந்த கட்சி தான் வெற்றி பெறும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து சோழவந்தான் தொகுதியோட நீங்கள் ஒப்பீடுகள் செஞ்சு பார்க்கணும்.
ம்
சோழவந்தான் தொகுதி என்று வருகின்ற பொழுது கடந்த தேர்தலில் சோழவந்தான் தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து வெற்றி பெற்றாங்க வாக்கு வித்தியாசத்தில்.
ஏறக்குறைய பத்தாயிரம் வாக்கு. ஆமா
ஆனால் அதற்கு முன்னாடி இரண்டாயிரத்தி பதினாறில் அந்த தொகுதியில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் வெற்றி பெற்றாங்க.
ஆமா, அதுக்கு முன்ன
அதற்கு முன்னாடியும் கூட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் வெற்றி பெற்றாங்க,
அதற்கு முன்னாடி திமுக வெற்றி பெற்றுச்சு.
திமுக வெற்றி பெற்றாங்க.
அது எத்தனை வாக்கு? ஆயிரத்தி ஐநூறு சில்லறை, வெறும் ஆயிரத்தி ஐநூறு சில்லறை.
ஆமா, அவ்வளோ வாக்குல.
அது கடுமையான போட்டி.
ம் அப்ப இந்த பதினைந்து வருடங்கள் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய பதினைந்து வருடங்கள் அபரிவிதமான வளர்ச்சி அப்படின்றத நீங்க கணக்கில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, அப்ப இந்த இரண்டாயிரத்தி பதினொன்னுல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறாங்க, இரண்டாயிரத்தி பதினாறுல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறாங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக வெற்றி பெறாங்க.
ம் ம் ம்
அப்ப இந்த கடைசி அஞ்சு வருஷ வருஷத்துல விசிகோட வளர்ச்சி வந்து ரொம்ப ரொம்ப அதிகமான வளர்ச்சி.
இதில் எல்லாரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து திமுக தோல்வியை தழுவுச்சு அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க.
ம் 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 ம்
ஆனால் அதிமுக ஜெயிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினொன்று ஈழத்தமிழருடைய பிரச்சனையை வந்து தமிழ்நாடு முழுவதும் பேசும் பொருளாக மாறுச்சு. அதை கணக்கில் எடுத்துக்க முடியாது.
ம் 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 ம்
ரெண்டாயிரத்தி பதினாறுல திமுக தோல்வியை தழுவி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, விடுதலை சிறுத்தைகள் திமுக கூட்டணி இல்லை, அதிமுக கூட்டணியும் இல்லை, அதனால அதிமுக ஜெயிச்சிச்சு.
ம் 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 அதெல்லாம் அதிமுக ஜெயிச்சு. ஸோ அதனால ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல விசிகா திமுக கூட்டணியில் போயிடுறாங்க, அதனால வெற்றி பெறாங்க, அதனால வெற்றி பெறாங்க.
புரிஞ்சுங்களா? கூட்டணியில் வைக்க போமா? ஆமாம். ஏன் ரெண்டாயிரத்தி பதினொன்றுல வந்து திமுக கூட்டணி தான் விடுதலை சிறுத்தை இருந்துச்சு.
ம் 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 ஆமாம், அது ஈழ பிரச்சனை.
அப்போ தோல்விக்கான காரணத்தையும் சொல்லணும்ல, ஈழத்தமிழர் ஈழத்தமிழர் பிரச்சனை, அதனால தோல்வி சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம், திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது கடுமையான அதிருப்திகள் இருந்ததுனால அவங்க வெற்றி பெற முடியல.
இப்போ மூன்று தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் வந்து திமுக கூட்டணியில் பயணிக்கிறாங்க.
ம் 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 ஆமாம்.
மூன்று தேர்தலில் வெற்றி, ரெண்டு நாடாளுமன்றம் ஒரு சட்டமன்றம்.
ம் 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 ம்
இது சாதாரண விஷயம் இல்லை. அப்போ மூன்று தேர்தலில் வந்து ரெண்டு நாடாளுமன்ற தேர்தலும் ஒரு சட்டமன்ற தேர்தலும் தொடர்ச்சியான வெற்றி.
ம்
இதுல வந்து அண்மையில வந்து பார்த்தோம்னா இந்த பத்து ஆண்டுகளில் விடுதலை சிறுத்தையுடைய வளர்ச்சி வந்து பயங்கரமான வளர்ச்சி.
ஆமாம், இது நம்ம கண்கூடாக எடுத்துக்கிறதா இருந்தால் நம்ம கடந்த இரண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற எலெக்ஷனில் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நிறுவனர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் வெறும் மூவாயிரம் வாக்கு வித்தியாசத்தை வெற்றி பெறாரு.
ஆமா
ஆனால் இந்த எலெக்ஷனில் இத்தனைக்கும் தனிச்சின்னம், அதே கூட்டணி தான்.
ஆமா,
ஆனாலும் கூட விடுதலை சிறுத்தை கட்சியுடைய நிறுவனர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களும் அதே மாதிரி ரவிக்குமார் அவர்களும் பெருவாரியான வாக்கு வித்தியாசம் வெற்றி பெறாங்க.
சாதாரண விஷயம் இல்லை.
ஆமாம், ஸோ விசிகா வந்து எங்கே அங்கம் வகிக்குதோ அந்த கூட்டணி தான் வெற்றி பெறும் அப்படின்றது இதன் மூலமாக உறுதியாக வந்து இருக்குது.
ஏறக்குறைய நூத்தி நாற்பத்தி மூணு தொகுதி, நல்லா நோட் பண்ணிக்கோங்க.
ம் ம்
அண்ணன் திருமாவளவனால் தமிழ்நாட்டில் நூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியை வெற்றி பெறுவதற்கான ஒரு ஆளுமையுள்ள ஒரு கட்சி அண்ணன் திருமாவளவன் வளர்ந்து நிற்கிறார்.
ம் வளர்ந்துருக்காரு, வளர்த்து வச்சிருக்காரு அந்த அளவுக்கு.
வச்சுங்க டிட்டர்மினேஷன், நூத்தி நாற்பத்தி மூணு தொகுதி டிட்டர்மினேஷனா இருக்காங்க இன்னைக்கு.
ம் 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 சரி, இப்போ chozhavanthan தொகுதியில் வந்து எத்தனை எத்தனை மெஜாரிட்டி வந்து எந்தெந்த ஊரில் வந்து பட்டியல் சமுதாய மக்கள் இருக்கிறாங்க, எங்கெங்கே வந்து விசிகனுடைய வாக்கு வங்கிகள் அதிகமாக இருக்குன்ற மாதிரி ஒரு தகவல் தெரியுமா?
ஏறக்குறைய வந்து பார்த்தோம்னா இங்கே ஊராட்சி அப்படின்னு பார்க்கும்போது வந்து ஏறக்குறைய எழுபத்தி நாலு ஊராட்சிகள் இருக்குது.
ம் ம் chozhavanthan தொகுதிக்குள்ள.
சோழ மொத்தமாக நான் சொல்கிறது இப்போ அலங்காநல்லூர் ஒன்றியம்னா அதுக்கு ஒரு மொத்த ஊராட்சி நான் சொல்கிறேன்.
ம் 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 ம்
வாடிப்பட்டினா வாடிப்பட்டி ஒன்றிய ஊராட்சி, அதுக்கு மேற்கு ஒன்றியத்தில் சில ஊராட்சி வரும். இதெல்லாம் சேர்த்தோம்னா எழுபத்தி நாலு ஊராட்சிகள் இருக்குது.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
ஊராட்சியில் சின்ன கிராமம்லாம் இருக்கும், அதெல்லாம் விட்டுரும்.
ம் ம்
அதுபோக பேரூராட்சி, chozhavanthan பேரூராட்சி, பாலமேடு பேரூராட்சி, அலங்காநல்லூர் பேரூராட்சி, வாடிப்பட்டி பேரூராட்சி, இத்தனை பேரூராட்சி இருக்குது.
ம் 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 ம்
இதில் வந்து பெரும்பாரியான வாக்குகள் அப்படின்னு பார்க்கும்போது வந்து ரேஷியோ அப்படின்னு பார்க்கும்போது தலித்துகள் வாக்குவது தான் முதல் இடத்துல இருக்குது chozhavanthan தொகுதியை பொறுத்த வரைக்கும்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ ம் ம் ம்
அதுக்கடுத்து செகண்ட் வந்து பேக்வேர்டு கம்யூனிட்டிலே குறிப்பாக வந்து கவுண்டர் இன மக்களுடைய வாக்கு இரண்டாம், இந்த தலித்துக்கு அப்புறம் அவங்க இருக்கிறாங்க.
ம் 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 ம்
இந்த ரேஷியோவில் தான் இங்கே இருக்குது. அப்போ வந்து வெற்றியை தீர்மானிக்கக்கூடியது யார் அப்படின்னு பார்த்தோம்னா விடுதலை சிறுத்தைகள் தான்.
விடுதலை. அதே மாதிரி வந்து இந்த நீங்கள் சொன்ன அந்த பேரூராட்சி பகுதிகளில் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கட்டமைப்புகள் வந்து ரொம்ப வலுவாக வந்திருக்குது.
ம் இன்னைக்கு தமிழ்நாட்டிலே வந்து நீங்கள் நல்லா தெரிஞ்சுங்க, தமிழ்நாட்டிலே புரட்சியாளர் அம்பேத்கருக்கு அண்ணல் அம்பேத்கருடைய பேருந்து நிலையம் இருக்கக்கூடிய ஒரே இடம் தமிழ்நாட்டில் அலங்காநல்லூர் மட்டும்தான்.
அலங்காநல்லூர் தான். ஆமாம் ஆமாம் ஆமாம். இன்னைக்கு அலங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்டில் அம்பேத்கர் பேருந்து நிலையம் அப்படின்னு இருக்குன்னா அதற்கு விடுதலை சிறுத்தை கட்சி இந்த தொகுதிக்குள்ள வலுவாக இருக்கிற காரணத்தினால தான் அந்த பேருந்து வைக்க முடியுது.
ம் ஆமாம்
ஆமாம், ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவங்க வலுவாக இருக்கிறாங்க, இவங்களுடைய கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது, மக்கள் சக்தி ரொம்ப அதிகமாக இருக்கிறாங்க, அதனால அந்த கோரிக்கை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு சூழல் வந்து உருவாகிருக்குது.
ஆமாம் ம் ஆமாம்
அது மட்டும் கிடையாது, இந்த chozhavanthan தொகுதிக்குள்ள விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடி கம்பங்கள் இல்லாத ஊர்களை பார்க்க முடியாது, முகாம்களை பார்க்க முடியாது.
ஆமாம்
எல்லா இடங்களுமே விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொடி கம்பங்கள் இருக்குது. ஸோ ஆக மொத்தத்தில் அவங்க வந்து கிரவுண்ட் லெவல் கிரவுண்ட் லெவலில் வந்து விடுதலை சிறுத்தை கட்சி இந்த கட்டமைப்பை வந்து பலப்படுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் பார்க்க முடியுது.
ஆமாம்,
அதே மாதிரி இந்த தொகுதிக்குள்ள இஸ்லாமிய மக்களுடைய வாக்குகள் கூட ரொம்ப அதிகமாக இருக்குது.
கணிசமான வாக்கு வங்கிகள் இருக்கு, கிறிஸ்தவர்களும் சரி இஸ்லாமியர்களும் சரி.
ம் ஆமாம், கணிசமான ஆமாம், அவங்களும் கூட ஒரு தீர்மானிக்கக்கூடிய சக்தியை வந்து வராங்க.
கண்டிப்பா.
அப்படி இருக்க பட்சத்தில் விடுதலை சிறுத்தை கட்சி இந்த இஸ்லாமிய மக்களுடைய நல் நலன் சார்ந்த விடயங்கள்ல அவங்களுடைய பங்களிப்புகள் வந்து ரொம்ப அதிகம்.
ஆமா
ஆமாம், அதாவது சிஏ சட்டம் என்று சொல்லப்படுகின்ற சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் வந்த பொழுது ஆமாம் விடுதலை சிறுத்தை கட்சியுடைய நிறுவனர் அண்ணன் எழுச்சித்தமிழ் அவர்கள் தான் திருச்சியில மாபெரும் பேரணி நடத்தினாப்ல.
ஆமா என்பிஆர் ஏறக்குறைய இருபது லட்சம் பேரை திரட்டி
ஏறக்குறைய இருபது லட்சம் நபர்களை ஒன்று திரட்டி அகில இந்திய அளவில் யாருமே பண்ணவே இல்லை, எந்த கட்சியும் பண்ணல, ஏன் இஸ்லாமிய அமைப்புகளே பண்ணல.
எந்த கட்சியும் பண்ணல பண்ணல.
ஆனால் விடுதலை சிறுத்தை கட்சி மட்டும்தான் மிகப்பெரிய ஒரு பேரணி நடத்தி காமிச்சாங்க.
ஆமா,
ஸோ அதன் மூலமாக விசிகா மீது நன்மதிப்புகள் இஸ்லாமிய மக்களுக்கு ரொம்பவே அதிகமாக இருக்குது.
இல்ல பாபர் மசீது இடித்த காலத்துல இருந்து அந்த திருமாவளுடைய குரல் ஓங்கிக் கொண்டே தானே இருக்கிறது.
ஆமா, இன்னைக்கு கூட டிசம்பர் ஆறாம் தேதி என்பது விடுதலை சிறுத்தை கட்சி மதுரையில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா எழுச்சி நாள் அப்படின்ற மாதிரி ஒரு ஆமாம் ஒரு பேரணி நடத்துவாங்க.
தலித் இஸ்லாமியர் எழுச்சி நாள் அப்படின்றத வந்து கடைபிடிக்கிறது விடுதலை சிறுத்தைகளா? ஆமா,
ஒவ்வொரு வருடமே ஏறக்குறைய வந்து ஆயிரம் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஆயிரம் மீன்ஸ் என்னன்னா பத்தாயிரம் வரைக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் சேர்ந்து பேரணியாக போய் அண்ணல் சிலை அண்ணல் சிலைக்கு வந்து மாலை போடுவாங்க.
அதான் வந்து எழுச்சி நாள் அப்படின்றத கடைபிடிக்க சொல்லியிருக்காரு.
ஏன்னா தலித் இஸ்லாமியர்கள் எழுச்சி நாள்னு சொல்லி பண்ணுவாங்க. ஆமாம், ஸோ ஆக மொத்தத்தில் விசிகா அப்படின்னாலே சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் ஃபுல்லாக விசிகா தான் விழுவும். அந்த ஒரு கணக்கில் நம்ம பார்க்கலாம்.
கண்டிப்பா. ம்.
ஸோ chozhavanthan தொகுதி என்பது விடுதலை சிறுத்தை கட்சி கொடுத்தா அது ஆப்டான தொகுதியாக இருக்கும் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம்.
அது போக தோழர், நீங்க சொன்ன இன்னொரு இன்னொன்னோட வந்து விடுதலை சிறுத்தை கட்சி உருவான இடம் மதுரை.
மதுரை ஆ ஆமாம்.
முக்கியமான பாயிண்ட், வெளியிடான பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு கட்சி.
இப்போ அகில இந்திய அது தமிழ்நாடு லெவலுக்கு இருக்கிற சிறுத்தைகள் எல்லாமே எதிர்நோக்கி காத்துக்கு இருக்கிறாங்க இந்த தொகுதி.
ஆமா ஆமா, இதை குறிப்பா வந்து மதுரை மாவட்டத்துல வந்து இந்த இயக்கத்துக்காக தன் உயிரை நீத்தவர்கள், இறந்தவர்கள், ரத்தம் சிந்தியவர்கள், இந்த மண்ணுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்ற தாகத்தோடு ஏக்கத்தோடு இருக்கிறதாக செய்திகள் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ம் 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 ம்
குறிப்பா வந்து மதுரை மண் வந்து இந்த கட்சி உருவானதால் ஏதாவது கிடைக்குமா, chozhavanthan கிடைக்குமா?
ம் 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 இல்லை, எது நம்ம எடுத்தோன்னே வந்து கிடைக்குமான்னு எதிர்பார்த்துட முடியாது. அதுக்கான முகாந்திரங்கள் இருக்குல்ல.
இருக்கு.
ஆமாம், அப்போ கொடுக்குற தப்பு கிடையாது. நம்ம கிடைக்குமான்னு எதிர்பார்க்கவே அவசியம் இல்லை.
இல்ல இதுவரைக்கும் எதிர்பார்க்கல. பட் இந்த முறை வந்து மதுரையில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் வந்து ஏறக்குறைய வந்து நூறு சதவீதம் chozhavanthan தொகுதியை மதுரையில் யாராவது ஒரு எக்ஸ் கிடைக்குமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு வந்து நம்ம சோசியல் மீடியால பார்க்க முடியுது.
ம் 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 ம்
அதற்கான வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு நமக்கு தெரியாது.
இல்லை, பொதுவாகவே சமூக வலைத்தளங்களே வந்து அந்த விவாதங்கள் எழும்ப ஆரம்பிச்சிருச்சு.
ஆ
நாம் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி அரசியல் விமர்சகர்கள் முதற்கொண்டு விடுதலை சிறுத்தை கட்சிக்கு chozhavanthan தொகுதியை கொடுத்தாங்க அப்படின்னா அவங்க தன்னை வந்து ஒரு சமூக நீதி கட்சியாக நிரூபிக்க முடியும் அப்படின்றத கூட பேசிக்கிருக்காங்க.
ம் இன்னொரு விஷயமும் இருக்கு. ரெண்டாவது, விடுதலை சிறுத்தைனா நார்த் சைடு தான் இருக்கு அப்படின்ற ஒரு பிம்பம் இருக்கு.
ம் ம் ம்
அதை உடைப்பதற்கு இந்த chozhavanthan கொடுத்தோம்னா தென் மாவட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் வலிமையா இருக்காங்க அப்படின்னு நிரூபிப்பதற்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும்ல.
ம் ம் நம்ம நிரூபிக்கவே வேணாம் தோழர் இதை. ஏன்னா வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம பேசிய தரவுகளின் அடிப்படையில் பார்க்குறப்ப விடுதலை சிறுத்தை கட்சி தான் வந்து chozhavanthan தொகுதியவே வெற்றி பெற வச்சிருக்காங்க தான் நம்ம எடுத்துக்கிற முடியும்.
ம் ம் ஆமா,
நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி கடந்த ஐந்து வருடங்களில் விசிகாவுடைய வளர்ச்சி என்பது அபரிவிதமான வளர்ச்சி.
பயங்கரமான வளர்ச்சி.
பதினைந்து வருடங்களாகவே அதோடைய வளர்ச்சி வந்து ரேஷியோ அதிகரித்து போய்கிட்டே இருக்குது.
ஆமா
ஆனாலும் கூட இந்த கடந்த ஐந்து வருடங்களில் விசிகாவுடைய வளர்ச்சி என்பது அபரிவிதமான வளர்ச்சி. அதனுடைய வெளிப்பாடுகள் தான் கடந்த தேர்தலில் வந்து வெங்கடேசன் அவர்கள் வெற்றி பெறார் chozhavanthan தொகுதியில்.
ஆமா, பத்தாயிரம் வாக்கு வித்தியாசத்துல.
அதற்கு முன்னாடி அதிமுக, அதற்கு முன்னாடி அதிமுக.
அதுக்கு முன்னாடி அதிமுக.
அப்படின்ற பட்சத்தில் இது தெரியுதா, விசிகா எந்த பக்கம் இருக்கிறாங்களோ அந்த கட்சி தான் வெற்றி பெறும், அந்த கூட்டணி தான் வெற்றி பெறும் அப்படின்றத நம்ம தெள்ள தெளிவாக கண்கூடாவே பார்க்குறோம்.
ஆமாம் ஆமாம்.
அதனால வந்து chozhavanthan தொகுதி என்பது நம்ம கேட்டு பெற வேண்டிய ஒரு சூழல் என்பதனை விட இது திராவிட முன்னேற்ற கழகமே முன்னாடி வந்து கொடுத்தாங்க அப்படின்னா தென் மாவட்டங்கள்லையுமே விசிகாவுடைய வளர்ச்சியை வந்து அவங்க கண்கூட பார்ப்பாங்க அப்படின்ற நம்ம எடுத்துக்கலாம்.
அதான் விடுதலை சிறுத்தைகளுக்கு அந்த திருமா அவர்களுக்கு பார்த்தோம்னா விஐபி தொகுதி எப்படி சிதம்பரம் இன்னைக்கு இருக்குது இல்லையா, அது மாதிரி ஒரு கட்டத்தில் chozhavanthan தொகுதி வந்து விடுதலை சிறுத்தை விஐபி தொகுதியாக கூட மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு வருங்காலத்தில்.
ம் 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 மாறின வாய்ப்பு இருக்கு.
ஆமாம்
ஸோ சமூக வலைத்தளங்களில் பேசப்பட்டது போல chozhavanthan தொகுதி விடுதலை சிறுத்தை கட்சிக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். இறுதியாக ஒரே ஒரு தரவுல மட்டும் சொல்லி முடிச்சிருவோம். chozhavanthan தொகுதியில் மொத்த வாக்காளருடைய எண்ணிக்கை இரண்டு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி எண்பத்தி ஏழு. இதில் வந்து ஆண்களுடைய வாக்கு எண்ணிக்கை ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, பெண்களுடைய வாக்கு எண்ணிக்கை ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூணு. அதே மாதிரி மாற்று பாலினத்தவர்கள் அவங்களுடைய வாக்குகள் வந்து மொத்தம் பத்து. ஸோ ஆக மொத்தமாக இரண்டு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி எண்பத்தி ஏழு வாக்குகள் இருக்குது.
ஆ
ஸோ chozhavanthan தொகுதியை பொறுத்திருந்து பார்ப்போம். தேர்தலுக்கு இன்னும் ஒரு ஒரு வருஷ காலம் இருக்குது.
ஆமாம்.
ஆனால் அதற்கு முன்னாடியே விவாதங்கள் கிளம்பிருச்சு. இந்த விவாதங்கள் எந்த திசையில் போகும், கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம் என்று கூறிக்கொண்டு கற்பியோன்சை புரட்சி செய்கின்ற புரட்சி வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.